இன்றைக்கி நம்ம Rainbow சேனலில் ப பனம்பழம் சதை எடுத்து பனம்பழம் சதை எடு எப்படி எடுக்கிறதுன்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன், பாருங்கள். இந்த பனம்பழம் சதையை எடுத்து கொஞ்சோண்டு ஜீனியோ உப்போ போட்டு நல்லா கொதிக்க வச்சு இந்த மாதிரி ஸ்டீல் பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கணும். ஈய பாத்திரத்தில் வைக்கக்கூடாது. எவர் சில்வர் பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கிட்டால் பதினஞ்சு நாள் ஒரு மாதம் கூட நல்லா இருக்கும். ஃப்ரிட்ஜிலையும் வெளியிலையும், ஃப்ரிட்ஜில்னா ஒரு மாதம் இருக்கும், வெளியிலனா ஒரு வாரம் பத்து நாள் இருக்கும். அப்போ இந்த இந்த மாதிரி பனம்பழம் ஜூஸை எடுத்துகிட்டு சதையை எடுத்து நிறைய வ ப தின்பண்டங்கள் செய்யலாம். கொழக்கட்டை, பக்காவடை, இனிப்பு பக்காவடை, அப்புறம் அதிரசம், இந்த மாதிரி பாயாசம், இந்த மாதிரி நிறையா செய்யலாம். இப்போ வந்து இது நான் ஏற்கனவே எடுத்து பாதி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இனிப்பு பக்கோடா ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அன்றைக்கி வச்சது தான், அதோட கொஞ்சம் மிச்சம் வச்சுருந்தேன். இன்றைக்கி ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்து இன்றைக்கி நான் இது கொழக்கட்டை செய்ய போகிறேன். இந்த கொழக்கட்டை எப்படி செய்கிற, பனம்பழ கொழக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இது ரொம்ப நல்லா வாடை, பனம்பழம் வாடை நல்லா டே இருக்கும். அதோடு சேர்த்து இந்த பனம்பழம் வந்து சோடா உப்பு போட்டால் எப்படியோ அது மாதிரி இருக்கும். அதனால் டைரெக்டாக இதை எப்போவும் செய்யக்கூடாது. இந்த பனம்பழத்தை எடுத்து கொதிக்க வச்சதுக்கு பின்னாடி தான் எது பண்டம் செய்யணும். டைரெக்டாக போட்டு செஞ்சால் த உதிரி உதிரியாக தனித்தனியாக ஆயிரும், சேராது. அதனால் இதை டைரெக்டாக செய்ய முடியாது. அந்த மாதிரி கொதிக்க வச்சு எடுத்து வச்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம யூஸ் ஒரு ரெண்டு பழம் மூணு பழம் இருந்தால் நம்ம தேய்ச்சி எடுத்து இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டு ஜூஸ் எடுத்து வச்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வேண்டுறப்ப கோதுமை மாவில் பரோட்டா செய்யலாம், பூரி செய்யலாம். எல்லாமே இனிப்பு தான். இதில் இனிப்பு நிறையா இருக்குது. அதனால் நம்ம வெளியிலிருந்து இனிப்பு குறையா போடுவோம். இப்போ வேணுன்ற ஜாமான், கொழுக்கட்டைக்கு வேணுன்ற ஜாமான் இந்த பனம்பழம் சதை ஜூஸு ஒரு அரை கிண்ணம் ஜீனி ஜீனி எடுத்திருக்கேன். அவ்வளோதான். ரெண்டு மூணு ஸ்பூனு, பெரிய ஸ்பூனுக்கு மூணு ஸ்பூனு போதுமானது. தேங்காயும் ஏலக்காயும் துருவினது, தேங்காய் ஏலக்காய் துருவினது இது கொஞ்சம். மாவு, பச்சரிசி மாவு, இது கொழுக்கட்டைக்கான பச்சரிசி மாவு வீட்லேயே மிக்சிலேயே எடுத்தேன் நான். மா பச்சரிசி நனைய வச்சு வடிகட்டிட்டு கொஞ்சம் நேரம் வச்சுருந்துட்டு அப்படியே மிக்சியில் போட்டு அடித்து சலிச்சு எடுத்து வச்சுட்டு நல்லா மாவு கிடச்சிருக்கு, நல்ல மாவாக வந்திருக்கு. அப்புறம் நம்ம தண்ணி தேவைப்பட்டால் இந்த தண்ணியோட இடத்துல இந்த பாலை யூஸ் பண்ணுவோம். இன்னொன்று யூஸ் பண்ணுவோம், இல்லைன்னா இல்லை. இப்போ இதை கலந்து எப்படி பிசைகிறதுன்னு பார்ப்போம். தேங்காய் தேங்காய் ஏலக்காயும் சேர்த்து ஜீனி, இந்த பனம்பழம் ஜூஸு, இப்படி போட்டு நல்லா பிசைஞ்சிக்கிறணும். கொஞ்சோண்டு தண்ணி தேவைப்படுது, அதுக்காக இந்த பாலை கொஞ்சம் ஊற்றுவோம் நம்ம. ஏற்கனவே ஜீனி இருக்கிறதுனால பிசைஞ்சதுக்கு பின்னாடி லூஸ் ஆயிரும்.
அவ்வளோதான், பிசைஞ்சாச்சு. அதை பிசைஞ்சாச்சு. இந்த பால் நமக்கு தேவைப்படலை, அப்படியே வச்சுருவோம். இது இட்லி தட்டு. இந்த இட்லி தட்டில் நம்ம கொழுக்கட்டைகளை செஞ்சு வைக்க போகிறோம். ரெண்டு கொழுக்கட்டைகளை செஞ்சு வைக்கிறேன். இதுலேயும் பூரணம் வச்சும் செய்யலாம். இந்த மாதிரி உருண்டை உருண்டைகளாகவும் செஞ்சுட்டு திரும்ப அதை அதை பால் கொழுக்கட்டை செய்யலாம்.
பாருங்கள், இந்த மாதிரி கொழக்கட்டை செஞ்சாச்சு. இந்த கொழுக்கட்டையை இப்போ இட்லி பாத்திரத்தில் வச்சு நம்ம அவிச்சு எடுக்க போகிறோம். இட்லி பாத்திரம் வச்சுருக்கேன் நான். தண்ணி கொதிச்சிட்ருக்கு தண்ணி கொதிச்சிட்ருக்கு. இதெல்லாம் வச்சு மூடிடுவோம். வேகட்டும், ஒரு பத்து நிமிஷம் இது வேகட்டும்.
பாருங்கள், வெந்துட்டுருக்கு. ஒன்று எடுத்து பார்ப்போம் வெந்துருச்சான்ட்டு. இன்னும் வேகலை, மாவாக இருக்குது. கொஞ்சம் மூடி வைப்போம். பாருங்கள், எடுப்போம். வெந்திருக்கு, நல்லா வெந்திருக்கு. எடுத்துடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். பாருங்கள், இந்த கொழுக்கட்டையை தனித்தனியாக சூடு ஆறவும் உதுத்துக்கறணும். அப்படியே த நல்லா ஆறவும் நல்லா உதிர்ந்துருந்து இந்த மாதிரி தனித்தனியாக வந்துடும். இப்படி வந்துடும்.
பனம்பழ கொழக்கட்டை ரெடி. இது சூப்பராக நல்லா வாடை, பனம்பழம் வாடை அடித்து நல்லா இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி சூடு ஆறவும் இந்த மாதிரி ஊற்றுக்கறணும். இப்போ சூடாக இருக்குது, ஊற்றுக்கறணும். இப்படி ஊற்றுட்டு பரிமாறணும்.